ஆண்களைப் போல் பெண்கள் வீட்டில் ஆடை அணியலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது. ஆண்களைப் போல பெண்கள் உடை அணிவதாகட்டும், பெண்களைப் போல ஆண்கள் உடை அணிவதாகட்டும், இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இதையே ஒரு ஹதீஸ் போல மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதை நாம பார்க்கிறோம். ஆனால் இப்படி எதுவும் ஹதீஸ் இருக்கான்னு சொல் சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி ஒரு ஹதீஸ் கிடையாது. மாறாக ஹதீஸில் உள்ள வாசகம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசாய், ஆண்களில் பெண்களைப் போல ஒப்பனை செய்து கொள்பவர்களையும், அதே போல வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாய் பிர் ரிஜால், பெண்களில் ஆண்களைப் போல ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு புகாரினுடைய ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. அப்போ இது ஆடையை மட்டும் குறித்து சொல்லப்பட்டது கிடையாது. மாறாக எல்லா வகையிலும் நடை, உடை, பாவனை என அனைத்து வகையிலேயுமே ஒரு பாலினத்தை சேர்ந்தவர் மற்றொரு பாலினத்தை சேர்ந்தவரை போல தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ளக்கூடாது என ஒட்டுமொத்தமாக அனைத்து விஷயத்தையுமே அடங்கக்கூடிய வகையில தான் இந்த ஹதீஸுடைய வாசகம் இருக்கு. அப்போ இதன் கீழ் ஆடையும் அடங்குமானா நிச்சயமா அடங்கும். ஆனா அதை எப்படி நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்க கேள்வி. ஆண்கள் அணியக்கூடிய எந்த ஆடையும் பெண்கள் அணியக்கூடாது என்று நாம் பொருள் கொள்வது சரியா, அல்லது மார்க்கத்தினுடைய அடிப்படையில ஆண்களுக்கு ஏற்ற ஆடையை பெண்களும் அதே போல பெண்களுக்கு ஏற்ற ஆடையை ஆண்களும் அணியக்கூடாது என்று பொருள் கொள்வதா என்பதுதான் நாம் இங்க வந்துட்டு கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அணியும் ஆடை என்று நாம் பொருள் கொள்வதை விடவும் அணியத்தக்க ஆடை என்று நாம் பொருள் கொண்டால் அதுதான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்றாங்க. அவங்களுடைய காடையில் காலத்துல ஆடைகள் எப்படி அணியப்பட்டன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்ப்போமே ஆனால் இதுல நம்ம நம்மளுக்கு வந்து தெளிவு கிடைக்கும் ஒரு முடிவெடுப்பதில். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உதாரணமா பார்த்தீங்கன்னா கமீசத் என்ற ஒரு ஆடை இருக்கு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்துள்ளார்கள் என்ற ஹதீஸில் உண்டு. முன்னூத்தி எழுபத்தி மூன்றாம் இலக்கத்துல புகாரில் எடுத்து பாருங்க. அதே மாதிரி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டாம் இலக்கத்திலே உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கமீசத் எனும் ஒரு கருப்பு கம்பளி ஆடை அணிந்த நிலையில் தொழுதாங்க அப்படின்ட்டு இருக்கு. அப்போ கமீசத் என்ற ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. அதே போல இது புகாருடைய ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் இலக்கத்துல பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கமீசத் எனக்கூடிய ஒரு ஆடையை, இது பட்டு துணியிலான ஒரு ஆடை, அதை என்ன செய்யறாங்கன்னா உம்மு ஹாலித் என்ற ஒரு பெண்மணி, ஒரு பெண் சஹாபி, அவங்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, அதை வந்துட்டு வழங்குறாங்க. அப்போ கமீசத் எனக்கூடிய ஆடையை வந்துட்டு அவங்களே அணிஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல உம்மு ஹாலித் என்பவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிய கொடுத்திருக்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்ய முடியுது, அறிந்து கொள்ள முடியுது. அப்போ நபி அதாவது ஆண்களும் கமிசத்துங்கிற ஆடையை அணிந்திருக்கிறாங்க, பெண்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அணிந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு விளங்குது. கூடுதலாக வேற என்ன ஆடைகள்லாம் குறித்த ஹதீஸ்ல வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, புகாரினுடைய ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, அதுல வந்துட்டு ஆண்கள் வேஷ்டி அணியக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு விளங்கக்கூடிய வகையில் இசார் என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்படுது. வேஷ்டின்னு நம்ம மொழியாக்கம் செய்யலாம். நம்மளுக்கு நம்மளுடைய நம்ம புரிதலுக்கு ஏற்ப என்ன செய்யலாம்னா வேஷ்டி கீழாடை. அப்போ ஆண்கள் அது அணியக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. அந்த ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓராம் இலக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது எந்த ஹதீஸ்னா ஒரு நீண்ட ஹதீஸு. அதாவது ஒரு ஒரு ஏழை சஹாபி அவங்களுக்கு திருமணம் செய்யணும்ட்டு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு மகர் கொடுப்பதற்காக அவங்கள இடத்துல போதுமான தொகை இருக்காது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரமாச்சும் இருக்கான்னா அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கீழே என்னுடைய கீ வேஷ்டி தான் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த வேஷ்டியை கொடுத்து அந்த வேஷ்டியை வேணா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதை அந்த பெண்மணிக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. அப்போ இது எதுக்காக நம்ம சுட்டி காட்டுறோம்னா, ஒரு ஆண் அணியக்கூடிய ஆடை தான் அந்த வேஷ்டி இசாருங்கிறது வருது, அதை பெண்ணுக்கு கொடுக்குறேங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு என்னப்பா ஆடை இருக்கும்னு தான் கேட்டாங்களே தவிர, ஆண் அணியக்கூடிய இந்த ஆடையை எதுக்கு பெண்ணுக்கு கொடுத்தனா அது எப்படி அது சரி வரும், ஆணுடைய ஆடையை போய் பெண்ணுக்கு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யலை, அப்படி கேட்கல என்பதை நாம அறிந்து கொள்ள முடிகிறது. இதன் மூலமாக என்ன விளங்குதுன்னா, ஆண்களும் என்ன செஞ்சாங்க, வேஷ்டி அணிஞ்சிருக்கிறாங்க, அவர்கள் அணியக்கூடிய ஆடையை கூட அவங்க கூட பெண்கள் கூட அணிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க இருக்க போய் தானே அப்படி சொல்றாங்க, வழக்கம் இருக்க போய் தானே சொல்றாங்க. இன்னும் பாருங்க, அன்னை அதாவது புகாரினுடைய ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. இதுல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஒருவர் என்ன செஞ்சிடறாங்கனாக்கா இறந்துடுறாங்க. அப்போ அவங்க குளிப்பாட்டிய பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய ஒரு வேஷ்டியை கொடுத்து அணிவிக்க சொல்றாங்க. அப்போ இறந்த பிறகும் கூட ஆணுடைய ஆடை பெண்ணுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்க என்ற பொருள் வரும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்கனாக்கா அவங்களுடைய வேஷ்டியை எடுத்து அவங்களுடைய மகளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன விளங்குதுன்னாக்கா, ஒரு இசார் அப்படிங்கிற ஒரு ஆடை இருந்திருக்கு, அது வந்து ஆண்களும் அணிஞ்சிருக்கிறாங்க பெண்களும் அணிஞ்சிருக்கிறாங்க என்று விளங்கக்கூடிய வகையில் இந்த ஹதீஸும் ஆதாரமா இருக்கு. இது புகாருடைய ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் இலக்கத்துல பார்க்கலாம். கூடுதலா மிருது என்று மற்றொரு ஆடை இருந்திருக்கு. இதை வந்து பெண்கள் அணிந்ததாக நிறைய ஹதீஸ் உண்டு புகாரில. உதாரணமா நாலாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஆகிய இலக்கங்கள்ல பார்க்கலாம். மிருது எனக்கூடிய ஆடையை பெண்கள் அணிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா அதே மிருது எனக்கூடிய ஆடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அணிந்ததாக முஸ்லிமில் உள்ள நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ ஆடைகள் பொறுத்த வரைக்கும் சில ஆடைகள் வந்து யூனிசெக்ஸ், அதாவது இருபாலரும் அணியக்கூடிய வகையில இருக்கும். அப்படிப்பட்ட ஆடைகளாக இருந்தால் நாம தாராளமாக அணியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மாதிரி ஆடைகள் இருந்திருக்கு. அதனால தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆண்கள் அணியக்கூடிய ஆடை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெண்களும் அணிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப முக்கியமா நம்ம என்ன கவனத்துல கொள்ளணும்னாக்கா, அதாவது மார்க்க அடிப்படையில ஆண்களுக்கு தகுதியான ஆடையை பெண்கள் அணியக்கூடாது, அதே போல பெண்களுக்கே தகுதியான ஆடைகளை ஆண்கள் அணியக்கூடாது என்று நாம் புரிந்து கொண்டால் இது போதுமானது. அடுத்து கூடுதலா நாம் என்ன ஒண்ணு விளங்கிக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆடை இருக்கு, அது வந்துட்டு இருபாலரும் அணியக்கூடியதாக இல்லை, யாருமே அந்த மாதிரி அணிவது கிடையாது சமுதாயத்துல. அது ஒரே ஒரு பாலருக்கு மட்டுமே சொந்தமானதாக நமக்கு அறியப்படுது அப்படின்னா, உதாரணமா ஒரு சேலைன்னு வச்சுக்கோங்களேன். சேலை என்பது வந்து பெண்களுடைய ஆடை. நம்ம யாருமே வந்துட்டு என்ன சொல்ல மாட்டாங்கன்னா, சேலை வந்து ஆணுடைய ஆடை, இது சில ஆண்களும் கூட அணியிறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்களா? அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்படி இல்லை, அது பெண்ணுடைய ஆடை அப்படின்ட்டு தெளிவாக இருக்கக்கூடிய நிலையில அதை ஒரு ஆண் உடுத்திட்டு வெளியே போறான், அதை ஒரு பழக்கமாக ஆக்குகின்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது அந்த தெளிவாக அந்த ஹதீஸின் அடிப்படையில் தடை. ஏன் அதை நடை, உடை, பாவனை எல்லாத்துலயுமே ஒரு பாலர் வந்துட்டு மற்றொரு பாலரை போல, மற்றொரு பாலினத்தை சேர்ந்தவரை போல அவர் வந்து தன்னுடைய நடவடிக்கையை அமைத்துக் கொள்வது என்பது அது கூடாது. அது அதாவது நடவடிக்கைனா ஒப்பனை செய்வது, அந்த மாதிரி செய்வது என்பது கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்காங்கல்ல, அதனால சேலை அணிவது என்பது கூடாது. அது அப்போ அதே சமயம் வந்து இப்போ சில ஒரு சில ஆடை இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைய நவீன காலத்துல ஹூடிஸ் இருக்கு. அது அப்படியே கொஞ்சம் லூஸா இருக்கும், பேகிஸ் மாதிரி லூஸா இருக்கும். ஆஹ் அதை என்ன செய்வாங்கன்னா தலையையும் வந்துட்டு கவர் பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்ல கெட்டியா இருக்கும் அந்த ஆடை. அது வந்துட்டு ஆண்கள் அணியிறதுக்கும் ஹூடிஸ் உண்டு, பெண்கள் அணியிறதுக்கும் உண்டு. அந்த மாதிரியான ஆடை வந்து அணியலாமா? தாராளமா அணியலாம். இப்போ யாரோ ஒரு ஆலிம்சா வந்துட்டு கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எதனால கூடாதுன்னு சொல்லுன்னு அவர் சொல்லணும் இல்லையா? அப்போ நாம இங்க கவனத்துல கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, டைட்டா இருக்கக்கூடாது. இப்போ அந்த ஆடை வந்துட்டு பெண் அணியிறாங்க, இறுக்கமா இருக்கு, அவங்களுடைய உடல் உடலை வந்து அப்படியே காண்பிக்கக்கூடிய வகையில இறுக்கமா போடுறாங்கன்னா இது ஹராம், கூடாது. அந்த காரணத்துக்காக நம்ம சொல்லலாமே தவிர அதை இல்லாம நம்ம வந்துட்டு இப்போ சும்மா பொத்தாம் பொதுவா ஹராம் அப்படின்னா எதனால ஹராம்னு சொல்லாம நம்ம சும்மா சொன்னோன்னா அது ஹராமுங்கிறது ஆகிறது. இப்போ அதே தான் உதாரணத்துக்கு ஹூடிஸு, அதே மாதிரி சட்டையாகட்டும், ஃபுல் முழுக்கை சட்டையா இருந்தாலும் சரி, அதையும் லூஸான முறையில கம்ப்ளீட்டா வந்துட்டு ஒரு கண்ணியமான முறையில் அடிய அணிய முடியும் என்றால் அதையும் கூட நம்ம என்ன செய்ய முடியாதுனாக்கா தொய்வான சட்டையாக எங்கேயும் ஒரு கேப் எல்லாம் இல்லாம நீட்டா கம்ப்ளீட்டா கவர் செய்யக்கூடிய வகையில அணிய முடியும் என்றால் அதையும் அணியலாம். அதையும் வந்துட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, தடை செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சட்டைங்கிறது இருக்கு, ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டுன்றது இருக்கு. அப்போ சமுதாயத்துல வந்துட்டு இன்னைக்கு இரண்டு சாராருமே அணியக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. அதிகமாக என்ன செய்யறாங்கன்னா ஆண்கள் அணியிறாங்க, பெண்கள் குறைவாக அணியக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சுத்தமா அணியாத ஒரு நிலை கிடையாது. அப்போ இரண்டு பாலருமே அறியக்கூடிய ஒரு அணியக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்ட்டு வந்துருச்சுன்னா அடுத்து நாம் அதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னாக்கா, அந்த அணியப்படக்கூடிய ஆடை ஏற்றதாக இருக்கிறதா, பெண் அணியக்கூடிய வகையில் ஆண் அணியிறான் அப்படிங்கும் பொழுது பெண் அணியக்கூடிய வகையில தொய்வாக இருக்கிறதா, உடலை போதுமான போதுமான அளவிற்கு மறைக்கின்றதா அப்படிங்கிற அந்த அம்சங்கள் எல்லாம் இஸ்லாம் ஒரு பெண் எப்படி ஆடை அணியணும் உடை அணியணும்னு சொல்லியிருக்கல, அந்த அம்சங்கள்லாம் பூர்த்தி ஆகுமே ஆனால் அப்போ அணிவதில் தவறு கிடையாது. அதே அதே போலதான் ஒரு கோட்டு, கோட்டும் கூட ஒரு ஆணுக்குன்ட்டு ஒரு வடிவத்தை என்ன செய்யறாங்க, அவங்க வந்துட்டு ஃபுல்லா கோட் அணியிறாங்கன்னா, அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, டாக்டரா பணிபுரியிறாங்க அப்படின்னா ஒரு ஆடை அணிஞ்சிருப்பாங்க, அதுக்கு மேல ஒரு கோட்டு போடுவாங்க, இது கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. அவங்க வந்து அந்த மார்க் பெண் எப்படி அணியணுன்ற இருக்கோ அந்த மாதிரி உடல் பாகங்களை அணிய மறையக்கூடிய வகையில கண்ணியமான முறையில் அணிந்தால் தாராளமா அவங்களும் அந்த கோட்டுங்களை என்ன செஞ்சுக்கலாம், அப்போ உடுத்திக் கொள்ளலாம். அப்போ மிக முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, அந்த குறிப்பிடப்பட்ட ஒரு ஆடை ஒரே ஒரு பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய ஆடைன்ட்டு தெளிவாக எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னா, அப்படிப்பட்ட ஆடையை உடுத்தினால் அவர்கள் வந்துட்டு வேறொரு பாலினத்தைக்கு அதற்கு ஒப்ப அவர்கள் ஒப்பனை செய்கிறார்கள் என்று அறியக்கூடிய வகையில் இருந்தால் அப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸை நம்ம தவிர்த்துடணும், அது கூடாது. ஆஹ் ஒரு ஒரு அடிப்படை. ரெண்டாவது நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, அந்த அணியப்படக்கூடிய ஆடை நாம வந்துட்டு ஆண் எப்படி அணியணும், இந்த ஒழுக்கங்கள்லாம் பெண் பின்பற்றி இருக்கணும்னு சொல்லியிருக்குல்ல, அந்த அந்த ஆடை ஒழுக்கங்கள் பின்பற்றப்பட்டிருக்கா, பெண் எப்படி ஆடை அணியணும்ட்டு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அப்படிப்பட்ட அந்த உடைக்கான அந்த இலக்கணத்தை, அந்த ஒழுங்குமுறைகளை அதை பின்பற்றக்கூடிய வகையில் அந்த குறிப்பிட்ட ஆடை இருக்கான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனும் பூர்த்தி ஆகுது அப்படின்னாக்கா நாம் என்ன செய்து கொள்ளலாம்னா, நாம் தாராளமாக நம்ம என்ன செய்து கொள்ளலாம், அந்த குறிப்பிட்ட ஆடையை உடுத்திக் கொள்ளலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் காலத்திலே யூனிசெக்ஸான ஆடைகள் இருந்திருக்கு. யூனிசெக்ஸ் என்ன, ஆண் அணியக்கூடிய ஆடை பெண் அணியக்கூடிய நிகையில வகையில என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. அதே வார்த்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஆஹ் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே நம்ம கண்ணியமான முறையில் நம்ம உடுத்தி கொண்டால் பிரச்சனை கிடையாது. அப்போ அது வீட்டில் அணிந்தாலும் சரி, வெளியில் அணிகிறதாலும் சரி, நாம வந்துட்டு இந்த மற்ற அந்த ஒழுக்கு ஆடை ஒழுக்கங்களை எல்லாம் வந்துட்டு கவர் செய்யக்கூடிய வகையில் இருந்தால் தாராளமாக வெளியே கூட நம்ம அணிந்து கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் வீட்டுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, நாம வந்துட்டு ஒரு ஒரு பாலினத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய நாம மற்றொரு பாலினத்தை சேர்ந்தவரை போல நம்மளுடைய உடைகளை போட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, அது அப்படி இருப்பதுங்கிறது கூடாது. ஏன்னா இந்த ஹதீஸின் அடிப்படையில் கூடாது. இங்கே அடிப்படை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது, ஒரு ஜெண்டரை சேர்ந்தவங்க மற்றொரு ஜெண்டரை போல நம்ம வந்து ஒப்பனை செய்யக்கூடிய வகையில் நம்மளுடைய உடை இருந்துடக்கூடாது.